அத்தியாயம் 12. அபூர்வா அரை மயக்கத்தில் படுத்திருந்தாள். அப்போது அந்த ரூமுக்குள்ளாக ஏதோ சத்தம் கேட்கவும் பயந்து போய் சட்டென்று கண்முழித்து எழுந்து உட்கார்ந்தாள். அங்கே ரூம் கதவை திறந்து கொண்டு வந்தவனை பார்த்ததுமே இவனா என்று அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டாள். பிரஜேஷ்! அவனோ அவளை எந்தவிதமான சலனமற்ற பார்வை பார்த்தவன் கதவை நன்றாக இப்போது திறந்து வைத்துவிட்டு மீண்டுமாக வெளியே போனான். இவன் தான் என்னை கடத்திட்டு வந்து இங்க வச்சிருக்கானா? அப்போ எதுக்கு கடத்திட்டு வந்தான்? அதான் நான் அவனை விரும்புறேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இந்த கடத்தல் அது இதுன்னு? இவன் என்ன லூசா என்று கேஷுவலாக யோசித்தவாறே வெளியே வாசல் வழியாக அவன் என்னதான் செய்கிறான் என்பதை பார்த்து கொண்டே இருந்தாள். அங்கு அவனோ அவன் காரிலிருந்து மயங்கி கிடந்த ஒருத்தனை தூக்க முடியாமல் வெளியே இழுத்து போட்டு தர தரவென்று அவனை இழுத்து கொண்டே வந்தான். அதை பார்த்தவள், இவன் என்ன சைக்கோவா? ஐயோ, இவனை பத்தி எதுவும் தெரியாம காதலிக்கிறேன்னு அவன்கிட்டயே சொல்லியிருக்கனே, இவன் கொலைக்காரனா? யாரு கொன்னு இப்ப இழுத்துட்டு வரான்னு வேற தெரியலையே, அப்ப என்னையும் கொல்றதுக்காகத்தான் கடத்திட்டு வந்திருப்பானோ என்று யோசித்தவளுக்கு தொண்டை குழிக்குள்ளாக எச்சில் கூட விழுங்க முடியாமல் பயமாட்டியது. அவளோ பயத்தில் நடுங்கியவாறே அந்த கட்டிலின் ஓரமாக போய் காலை மடக்கி உடலை குறுக்கி பயத்தில் உட்கார்ந்து கொண்டாள். அவள் உடலோ தானாகவே பயத்தில் உதறல் எடுத்தது. இந்த பிரஜேஷ் தான் நமக்கு பிடிச்சிருந்துச்சு என்று நினைத்தவளுக்கு உடல் அப்படியே தூக்கி வாரி போட்டது. ஏற்கனவே நேற்றிலிருந்து சாப்பாடு தண்ணீர் என்று எதுவுமே இல்லாமல் இருந்ததால் உடல் வேறு தளர்ந்து போயிருக்கிறது. அதுவும் பயத்தில் யாராவது தனக்கு உதவ மாட்டார்களா என்று கத்தி கத்தி சத்தம் போட்டதினால் தொண்டை வேறு வலி எடுத்தது. தண்ணீர் தாகம் வேறு. ஒரு மாதிரியாக இருந்தவளுக்கு இந்த அதிர்ச்சி மொத்தமாக அவளை சுருட்டி போட்டிருந்தது. அவள் பயந்து பார்த்து கொண்டே இருக்கும் பொழுதே பிரஜேஷ் தான் இழுத்து கொண்டு வந்தவனை அவள் உட்கார்ந்திருந்த கட்டலுக்கு கீழே கொண்டு வந்து போட்டான். அப்போதுதான் அந்த வெளிச்சத்தில் அவனுடைய முகத்தையே பார்த்தாள். அது விவேக். உடனே துள்ளி எழுந்தவள் விவேக் என்று தன்னை அறியாமலேயே கத்திவிட்டாள். அதை கேட்ட பிரஜேஷோ மெதுவாக நக்கலாக உதட்டை வளைத்து சிரித்தான். அந்த சிரிப்பில் அவ்வளவு வன்மம் இருந்தது. பிரஜேஷ் என்று அபூர்வா இப்போது மெதுவாக கூப்பிட்டாள். அவனோ அவளை ஏறிட்டு பார்த்தான். எதுக்கு எங்களை கடத்திட்டு வந்திருக்க? அதுவும் விவேக்கை இப்படி அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்க? எங்க மேல உனக்கு என்ன கோபம்? சாரி உங்களுக்கு என்று வார்த்தைகளை பேச முடியாமல் திக்கி திணறி கேட்டாள். அப்படி அவள் பேசியவற்றையெல்லாம் கேட்டும் கேட்காதது போலவே விவேக்கின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் பூட்டியிருக்கும் இன்னொரு ரூம் கதவை திறந்து அங்கே இழுத்து கொண்டு போய் போட்டான். ஐயோ, நம்ம விவேக்கை வெறுப்பேத்துறதுக்காக இவனை காதலிச்சோம், ஆனா இவன் தான் பக்கா வில்லனா இருப்பான் போலயே, இவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறோம்னு வேற தெரியலையே, இதுல விவேக்கை வேற அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கான், எதுக்குன்னு வேற தெரியலையே, ஒருவேளை அவன் என்னை காதலிக்கிறாங்கிற கோபமா? ஆனா என்னையும் தானே கடத்திருக்கான், என்னதான் காதலிக்கவே இல்லைன்னு பிரஜேஷ் நல்லா சொல்லிட்டானே, ஐயோ கடவுளே, என்னை இதிலிருந்து எப்படியாவது காப்பாத்துங்க என்று வேண்டிக் கொண்டவளுக்கு அவளை அறியாமலேயே பயத்தில் அழுகை வந்துவிட்டது. அவள் சத்தமாக அழவும் விவேக்கை உள்ளே ரூமில் கொண்டு போய் விட்டுவிட்டு திரும்பி வந்த பிரஜேஷோ, ஏண்டி இப்ப கேவலமா அலற? ஏன் அவனைத்தானே முதல்ல காதலிச்ச? அந்த பாசமா? அவன் மேல லேசா விருப்பம் இருக்கும்போதே என்னை பார்த்ததும் என்ன காதலிக்கிறேன்னு சொன்னவதானடி நீ. ஆனா நான் உன்னைய மாதிரி பொண்ணுங்களையெல்லாம் காதலிக்க மாட்டேன். இங்க பாரு, எனக்கு எப்பவும் கட்டழகானவனுங்களை பார்த்தா தான் பிடிக்கும். அதான் அவனை தூக்கிட்டு வந்திருக்கேன் என்று சொன்னான். அதற்கு அவளோ அவன் சொன்னது எதுவுமே புரியாமல் அவனை பார்த்து முழித்தாள். நீ கணக்கு பாக்குறத தாண்டி புலி, மத்தபடி நீ எல்லாம் ஒரு வெத்து வேட்டு. ஆனா அவன் இருக்கானே விவேக்கு, செம ஃபிகரு. அவனை பார்த்தாலே எல்லாரும் அப்படியே மயங்கிடுவாங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததுலயே செமையான பிசிக் வச்சிருக்கான் அவன் தான். என்ன உன்னை போய் லவ் பண்ணி தொலைச்சிட்டான். உன் மூஞ்சியும் மொகர்கட்டையும் பார்த்தாலே வெறுப்பாகுது போ. உன்கிட்ட அப்படி என்னடி இருக்கு ஆ என்று ஒரு மாதிரி கேவலமாக சொன்னவனை இப்போது குழப்பத்தோடு பார்த்தாள் அபூர்வா. ஆ, இவன் என்ன உளறிக்கிட்டு இருக்கான்? இவன் என்ன பைத்தியமா? இப்படி விவேக்கை பத்தி வர்ணிச்சு பேசுறான். இவனை எந்த கேட்டகரியில சேர்க்கறது? ஐயோ பிரஜேஷ், என்னை எதுக்கு கடத்தி வச்சிருக்கீங்க? நேத்துல இருந்து வாஷ்ரூம் கூட போக முடியல, தண்ணி வேற குடிக்கல. தயவு செஞ்சு இந்த காலில் இருக்கிற சங்கிலிய கலட்டி விடுங்களேன் பிரஜேஷ் ப்ளீஸ் என்று பொறுமையாகவே கேட்டாள். எதுக்குடி கலட்டி விடணும்? அப்படியே சாவு. உன்னை கொல்றதுக்கு தான் கடத்திட்டே வந்தேன். ஆனா இங்கேயே கடந்து சாவடி. நீ எதுக்கு விவேக் முன்னாடியே ஆட்டிட்டு அலைஞ்ச? அதனால தாண்டி அவன் உனக்கு முத்தம் கொடுத்தான். உன் பின்னாடியே வந்தான். அவனை நான் வளைச்சி எனக்கானவனா மாத்திக்கணும்னு அவனை பார்த்துட்டு இருந்தா நீ குறுக்க மறுக்க வந்து என்னை லவ்ஸ் பண்றேன்னு அருவருப்பா பேசிக்கிட்டு இருக்க. அன்னைக்கே உன்னை கொன்னு போட்டிருக்கணும்டி. எங்கிருந்து வந்த சனியனோ? என் ஆஃபீஸ் ஆடிட்டிங் வேலைக்காக விவேக் மட்டும்தான் வருவான்னு நான் நினைச்சு காத்திருந்தா நீ எதுக்குடி வந்த? உன்னை யாரு வர சொன்னது? அவன் இப்படி கேவலமாக அவளை திட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அதை கேட்டதுமே அபூர்வாவுக்கு அவன் என்ன சொல்ல வருகிறான் என்பது இப்போது அரைகுறையாகவே புரிந்துவிட்டது. பிரஜேஷ், என்ன இப்படி அசிங்கமா பேசுறீங்க? அப்ப நீங்களும் விவேக்கும் அசிங்கமான உறவுல இருக்கீங்களா என்று உள்ளம் நடுங்க உதடுகள் துடிக்க கேட்டவளை வேகமாக அறைந்தே விட்டான். அதில் அப்படியே கட்டிலிலிருந்து பொத்தென்று கீழே விழுந்து விட்டாள் அபூர்வா. அவளால் இப்போது கையூன்றி எழுந்திருக்க கூட முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். பிரஜேஷோ குனிந்து அவளை தூக்கியவன், என்னடி இது அசிங்கமான உறவு அது இதுன்னு கேட்குற? ஏன் நீயும் அவனும் காதலிச்சுக்கிட்டா தான் நல்ல உறவா என்ன? நான் அவனை காதலிச்சா அது கெட்ட உறவா? யாரு நேசிச்சாலும் காதல் காதல் தானடி. ஏன் நான் விவேக்க காதலிக்க கூடாதா என்ன? அதுல என்னடி தப்ப கண்ட நீ? நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனா விவேக் என்ன தானே லவ் பண்றதா சொன்னா, அப்ப ரெண்டு பேருமா சேர்ந்து டிராமா பண்ணி என்ன பயன்படுத்த பாத்தீங்களா? உன்னை எவன்டி பயன்படுத்திப்பான்? நீ சும்மா வந்தாலே எனக்கு வேண்டாம். ஆனா அவன் இருக்கான் பாரு, அவன் நான் நெருங்கி போனாலே ஏதோ ஜந்துவை பாக்குற மாதிரி பாக்குறான். அதான் அவன்கிட்ட என் காதலை சொல்லலாம்னு இப்ப அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கேன். போலீஸ்ல இருந்து தப்பி ஓடி வந்தான், ஒரே அடிதான் மயங்கிட்டான். இனி அவன் இங்கதான் இருப்பான், நீ மண்ணுக்குள்ள இருப்படி என்று அவளது கழுத்தை இப்போது நெரிக்க போனான். அவளோ பயந்து பின்னாடியே நகர்ந்தாள். அவனோ விடாமல் அவளது கழுத்தை பிடித்து இறுக்கினான். இப்போது அவள் சத்தமாக அழுதவாறே அவனை தள்ளிவிட பார்த்தாள். அவனது உடற்கட்டுக்கு அவளால் அவனை தள்ளி கூட விட முடியாமல் கதறி அழுதாள். மூச்சுக்கு ஏங்கினாள். அப்போது, அபூர்வா என்று விவேக்கின் சத்தம் கேட்கவும் சட்டென்று அவளது கழுத்திலிருந்து பிடியை விலக்கிய பிரஜேஷோ திரும்பி விவேக்கை பார்த்தான். விவேக்கோ தள்ளாடியபடியே பிரஜேஷை நோக்கி வந்தான். டேய், எதுக்குடா எங்களை கடத்தின? உனக்கு என்னடா பிரச்சனை? என்ன எதுக்கு அடிச்சு போட்டு தூக்கிட்டு வந்த என்று கேட்டவாறே வந்தவனை பிரஜேஷ் இப்போது இழுத்து கட்டி கொண்டான். அதில் அருவருப்பாக உணர்ந்த விவேக்கோ அவனை தன்னிடமிருந்து தள்ளிவிடவும் பிரஜேஷ் இப்போது கீழே விழுந்தான். அவ்வளவுதான். கீழே விழுந்து அடிபட்டதில் பிரஜேஷ் வேகமாகவும் கோபத்தோடும் எழுந்தவன், ஏய் விவேக், இப்படியெல்லாம் என்னை தள்ளிவிடாத, நீ எனக்கு வேணும், நான் உன்னை விரும்புறேன், நீ எனக்கு வேணும் என்றவாறே அவனை இழுத்து மீண்டுமாக கட்டிக்கொள்ள முயன்றான். அவன் அப்படி செய்யவுமே விவேகோ பதறி போனவன் அவனிடமிருந்து விலகி அபூர்வாவையும் தன் பக்கமாக இழுத்து பிடித்து கொண்டான். அவ்வளவுதான். அதை பார்த்ததுமே பிரஜேஷிற்கு கோபம் வந்து அவர்களை நெருங்கியவன், விவேக், அவளை தொடாத, நீ என்ன மட்டும்தான் தொடணும், உன்னை நான் விரும்புறேன், நம்ம தான் நெருக்கமா இருக்கணும், இங்க வா, நான் நான் என்று ஏதேதோ அசிங்கமாக பேசியவன், இப்படி அவளை தொட்டு பிடிச்சிட்டு நிக்காத நீ, அதை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, வா இங்க என்று சொன்னவாறே விவேக்கின் கையை பிடித்து இழுத்தான். அவன் சொன்னவற்றை கேட்டு அபூர்வா முகத்தை சுளிக்கவும் விவேக்கோ கோபத்தில் பிரஜேஷை அடிக்கப் போனான். ஆனால் அவனோ விவேக்கின் கையை பிடித்து தன்னுடைய கன்னத்திலேயே வைத்துக்கொண்டு, நீ என்ன என்ன வேணும்னாலும் செய்யலாம், இப்படி தொட்டு அடிச்சாலும் நல்லா சுகமாத்தான் இருக்கும் என்று அவனது கையை எடுத்து கன்னத்திலேயே வைத்தவன் அப்படியே கண்களை மூடிக்கொண்டு விவேக்கின் கையை நகர்த்தி அவனது நெஞ்சுக்குள்ளாக கொண்டு போனான். அதை பார்த்த அபூர்வா, ஐயோ சை, பிரஜேஷ் என்ன பண்றீங்க? விவேக் நீ இங்க வா என்று அவனை இப்போது தன் பக்கமாக இழுத்து கொண்டாள். அதில் கண்களை திறந்து பார்த்தவன் அபூர்வாவை அடித்தான். அதில் அபூர்வாவோ விழப்போக விவேக் இப்போது அவளை பிடித்து கொண்டவன் திரும்பி பிரஜேஷை அடித்தான். இங்க பாரு, இங்க பாரு விவேக், இதுக்கு முன்னாடி கொலை பண்ணவனுங்களை மாதிரியெல்லாம் நான் உன்னை கொல்ல மாட்டேன். எல்லார் கூடவும் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவனுங்களை தூக்கிட்டு வந்தேன். அவனுங்க பொண்டாட்டி காதலிங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருந்துச்சு, நான் கொன்னுட்டேன். ஆனா உன்னை நான் கொல்ல மாட்டேன் விவேக். ஏன்னா எல்லாரையும் விட உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை பார்த்தாலே அப்படியே காதல் ஃபீலிங்ல என்னை மறந்து உன் கூடவே இருந்துடணும்னு ஆசை வந்துருது. அதுக்காகத்தான் நீ என்னை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை கடத்திட்டே வந்தேன் இப்ப. ஆனா இவளை கொன்னுருவேன், இவளை நான் உயிரோடவே விட மாட்டேன். ஏன்னா என்னோட விவேக் மனசுல இந்த பிசாசு இருக்கிறா, அதையெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. நீ எனக்கு வேணும் விவேக் என்று பிதற்றிக்கொண்டே விவேக்கினை நெருங்கியவன் அவனது உதட்டில் முத்தம் கொடுக்க போனான். அவ்வளவுதான். விவேக்கிற்கு வந்த கோபத்திற்கு பிரஜேஷ் பேசிய பேச்சிலும் அவன் செய்ய விளைந்த செயலிலும் அப்படியே ஆடிப்போய் நின்றுவிட்டான். பிரஜேஷ் தன்னை நெருங்கி அசிங்கமாக உதட்டில் முத்தம் கொடுக்க முயலுவுமே அவனை பிடித்து அடித்து தள்ளிவிட்டான். டேய் என்னடா நீ எங்களை கடத்திட்டு வந்துட்டு என்னெல்லாமா பேசிக்கிட்டு இருக்க பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வேலையே அப்ப இதுவாதான் இருந்துச்சா? அப்ப இது வரைக்கும் எங்களை சுத்தியும் உன்னை சுத்தியும் நடந்த கொலைக்கு காரணமே நீதானா? ஏன்டா இப்படி செஞ்ச? அப்படி விவேக் பேசும்போதும் பிரஜேஷ் அவனை ரசித்து பார்த்து கொண்டிருக்க, டேய், நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவனடா, இப்படி அசிங்கமா நடந்துக்கிற, ஏன்டா இப்படி செஞ்ச? ஆனா உனக்கு வெளியே பிளே பாய்னெல்லாம் பேர் இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள இவ்வளவு அசிங்கமான நடத்திய வச்சிருக்க நீ. நீ கேயா? தன்பாலின ஈர்ப்புக்காரனா நீ? ஆனா நீ அதையே தொழிலா செஞ்சுக்கிட்டு அலையிற. ஐயோ, அப்ப நீ எதுக்குடா எவ்வளவு கடத்தி வச்சிருக்க? ரெண்டும் உனக்கு தேவையா? எப்பா சாமி, எவ்வளவு கேவலமானவனா இருந்திருக்க நீ என்று சொன்னவனுக்கு இன்னும் நடந்தவற்றை ஜீரணிக்க கூட முடியாமல் தலையில் கை வைத்து அழுத்திக் கொண்டே அப்படியே அந்த கட்டிலிலேயே உட்கார்ந்து விட்டான். அபூர்வாவோ, இப்படியும் மனுஷங்களோட உள்ளான குணங்கள் இருக்குமா? சமூகத்துல ஒரு முகமும் உள்ளுக்குள்ள ஒரு முகமுமா இருப்பானுங்களா? கொலையெல்லாம் வேற செஞ்சிருக்கானே என்று நினைத்தவளுக்கு இன்னும் அவளுக்கு பயம் அதிகமாகிவிட்டது. அவளது உடலோ கிடுகிடுவென்று நடுங்கியது. தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.